ஹாய் மக்களே, இப்போ நம்ம எங்கே வந்துக்கிறோம் பார்த்தீங்கன்னா தூண் பாறை தான் வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா நம்ம பசங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா இப்போ உள்ளே போயிட்டுருக்காங்க. பாருங்க, கிளைமேட் அந்த மாதிரி இருக்குது. பேக் கேமரா வச்சு காட்டுறேன் பாருங்க. பாருங்க மக்களே, மக்களே கிளைமேட் வேற லெவலு. குருநாதா எனக்கு எத்தனை குருநாதா? ஏய் ஏய் ஐயரு விட்றா, வயிறுடா ஐயரா.
அவங்க வச்சுக்கிட்டாங்க.
குருநாதா எத்தனை?
போனா போனானா
ஆ ஏய் ஏய் ஐயர் என்னடா இங்கே புடிச்சு போட்டு வச்சுக்கிறாங்கப்பா. மக்களே பாருங்க மக்களே, இதான் தூண் பாறையா.
எத்தனை ஐது போடுறாடி?
ஒன்று ரெண்டு மூணு. மக்களே சரியான பனி மக்களே, சரியான பனி. குருநாதா ஹாய் காட்டு குருநாதா. ஆ welcome to.
ஏய் பதினோரு வீடியோ தாண்டி சும்மா தொந்தரவு பண்ணிங்க.
ஹாய் மக்களே, சரியான பனி மக்களே, பாருங்க மக்களே.
சரி விடுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம குருநாதர் ஆர்கனைசர் எதனா சொல்லுங்க சொல்லுங்க குருநாதர், இது எங்கே வந்திருக்க மட்டும் சொல்லுங்க.
எனக்கே தெரியலங்க, என்ன இடம்னு தெரியலங்க. ஏதோ கூட்டம் வந்து விட்டாங்க, நாங்கள் நடந்துட்டு நடந்துட்டே வந்தோம்.
தெரியல எனக்கு தெரியும் இந்த இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா தூண் பாறை தான் வந்திருக்கோம். அப்படியே குளு குளு குளுன்னு இருக்குது இந்த இடமே. அப்படியே பார்த்தீங்கன்னா லைட்டாக என்னது ஜர்க் ஆயிடுச்சு பாருங்க. என் கிளாஸ்மேட் வந்து இருக்கா பின்னாடி, அவ்வளோ ஜர்க் ஆயிடுச்சு, எல்லாமே ஜர்க் ஆகுது. பாருங்க மக்களே, பாருங்க இவனுங்கெல்லாம் கண்ணாடி போட்டுக்கிறாங்கன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது, அது அப்புறமா சொல்கிறேன் சீக்ரெட் என்னான்ட்டு. பாருங்க
இவன் எங்கெங்க இருக்கானா, இவன் ஒரு பைத்தியக்காரன்.
பாருங்க மக்களே, காதை அறுத்து வச்சு.
அவன் பேர் சொல்லு.